வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா காந்தி நகரில் பிரபல தொழிலதிபர் சேகர் ரெட்டியின் தந்தை ஜெகநாதன் ரெட்டியின் மறைவிற்கு இரங்கலை தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சருமான எஸ்பி வேலுமணி தொழிலதிபர் சேகர் ரெட்டியின் இல்லத்திற்கு வருகை புரிந்து சேகர் ரெட்டியின் தந்தை ஜெகநாதன் ரெட்டி திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளருமான கே.சி. வீரமணி, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சுகுமார், வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் எஸ்.ஆர்.கே. அப்பு, புறநகர் மாவட்ட செயலாளர் திரு வேலழகன், காட்பாடி முன்னாள் சட்டமன்ற வெற்றி வேட்பாளரும் மாவட்ட அமைப்பு செயலாளருமான திரு ராமு, காட்பாடி ஒன்றிய செயலாளர் திரு சுபாஷ், 10வது வார்டு வட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான திரு கே. ரமேஷ், 6வது வட்ட கழக செயலாளர் திரு ந. எழிலரசன், மாவட்ட பேரவை இணை செயலாளர் திரு பாலாஜி, முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் வடார்காடு மாவட்ட முன்னாள் இராணுவ வீரர் கட்சி மற்றும் கருமார் தொழில் கூட்டுறவு சங்கம் முன்னாள் தலைவருமான திரு டி. ரிஷிகுமார், பகுதி செயலாளர் திரு ஜனார்த்தனன், பேரவை ரவி நாராயணன், ராணிப்பேட்டை மற்றும் சோளிங்கர் அரக்கோணம் தொகுதி பாராளுமன்ற வேட்பாளர் திரு ஏ.எல். விஜயன், பேரவை இளைஞர் அணி திரு ராஜேஷ் மற்றும் அஇஅதிமுக மாவட்ட பொறுப்பு அணி நிர்வாகிகள், செயலாளர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். செய்தி தொகுப்பு திரு எஸ். துரைராஜ், மாவட்ட செய்தியாளர், வேலூர் மாவட்டம், தினக்குரல் இதழ், வேலூர்.